செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம். இந்த தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். நம்மை ஏற்றிவிடும் ஏணியாக நாட்டுக்கு தூண்கள் என்று சொல்லப்படும் பலரை உருவாக்குவதே ஆசிரியர் தொழில். ஆசிரியர்களை கௌரவிக்கும் தினம் இன்று. நம்மை உயர்த்திவிடும் அவர்கள் அதே இடத்தில் இருந்து கொண்டு மேலும் மேலும் பல சிறந்த மாணவர்களை உருவாக்குகிறார்கள். சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளையே இந்தியாவில் வருடந்தோறும் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். இவர் பாரத ரத்னா விருது பெற்றவர். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவராக பணி பொறுப்பேற்றவர். அவர் சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் உதவி விரிவுரையாளராக தனது ஆசிரியர் பணியை ஆரம்பித்து இந்திய நாட்டின் பல நகரங்களில் அவரது ஆசிரியர் பணியை செய்து வந்தார். பனாரஸ் மற்றும் ஆந்திர பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தராகவும் இருந்தார். அவர் இந்திய நாட்டின் தத்துவங்கள் முதல் பல்வேறு உலக நாடுகளின் தத்துவங்களை கற்று தன்னை ஒரு தத்துவ மேதையாகவும் உலகிற்கு வெளிப்படுத்தினார். அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோதும் அவரை ஆசிரியர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். 1933 முதல் 37 வரை தத்துவத்திற்கான நோபல் பரிசுக்காக பரிந்துரைக்கப்பட்டார். ஒவ்வொரு மாணவனை வடிவமைப்பதிலும் ஆசிரியரின் அர்ப்பணிப்பும் பங்களிப்பும் சொல்லில் அடங்காது. அவர்களின் வழிகாட்டுதலினால் மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக மாறினர். ஆசிரியர் பணி எளிதான பணி அல்ல, அது அறப்பணியாகும். அவர்களின் சேவையை பாராட்டுவது நம் அனைவரின் கடமையாகும். நாம் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு ஆசிரியர் தங்களை வழிநடத்திய சம்பவம் மறக்க முடியாததாக அமைந்திருக்கும். ஆசிரியர் பாடங்களை மாணவர்களுக்கு அதை புரிய வைப்பதற்காக முதலில் தாங்கள் அதை படித்து புரிந்து கொண்டு பின்னரே நடத்துகின்றனர். எனவே அப்பாடங்கள் மாணவர்களால் எளிதாக கற்றுக்கொள்ளப்படுகிறது. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். தெய்வத்திற்கு முன்னால் இருப்பது குரு, அதாவது ஆசிரியர். அந்த தெய்வத்தை காட்டுவதே ஆசிரியர்தான். அப்படியெனில் குருவிற்கும் ஆசிரியருக்குமான வேறுபாடு என்ன? ஆசிரியர்கள் நமக்கு பாடங்களை புரிய வைத்து அறிவை வளர்ப்பார்கள். ஆனால் குருமார்கள் வாழ்க்கையின் நமக்குரிய பாடங்களை உணர வைத்து ஞானத்தை வளர்ப்பார்கள். ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கும் பாடத்தில் படித்த பிறகு பரீட்சைகளை சந்திப்போம். குருவின் அருகாமையில் வாழ்வின் பரீட்சைகளை சந்தித்த பிறகே பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆசிரியர் பாடங்களை சொல்லிக் கொடுத்து பாடங்களில் தேர்ச்சி பெறும் வரை பொறுப்பேற்கிறார். குருவானவர் தாம் உணர்த்திய சத்திய பாதையை காட்ட மட்டுமே செய்வார். பயணிப்பது நமது பொறுப்பு. ஆசிரியர் பயிற்றுவிக்கும் பாடங்கள் மூலம் பௌதிக வாழ்வில் வெற்றி பெறலாம். குருவின் கொள்கைகளை வாழ்க்கையின் கை கொண்டால் அக வாழ்க்கை வெற்றி பெறலாம்.
ஆசிரியர்களை நாம் தேடி சென்று பாடம் கற்றுக்கொள்கிறோம். சீடர்கள் தயாரான பின் குருவே அவர்களை தேடி வருகிறார். ஆசிரியர் வாழ்வின் ஒரு பகுதியில் மட்டுமே நம்முடன் பயணிப்பார். குருவானவர் தமது இருப்பின் மூலம் வாழ்க்கையின் முழுமைக்கும் நம்முடன் இருப்பார். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரஹா, குரு சாக்ஷாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்பர். நமது குருநாதர் பத்ரிஜி அவர்கள் நமது சுவாசமே நமது குரு என்பதை ஆனாபானசதி தியானம் மூலம் உலக மக்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தார். உண்மையில் ஒவ்வொருவருக்கான குரு அவரவர் சுவாசமே. உண்மை குருவின் அண்மையில் மனமும் அறிவும் பின்தங்கிவிடும். நமக்கு உள்வாங்கும் சக்தி உண்டெனில் உங்களை தொடாமலே பார்க்காமலே குரு உங்களை மாற்றுவார். இதுவே குருவின் அற்புதம். இந்த ஆசிரியரின் தின நன்னாளில் ஆசிரியர்களின் பெருமையோடு குருவின் பெருமையும் உணர்ந்து இருவரையும் போற்றுவோம்.